வணக்கம் வியாபார நண்பர்களே. இன்றைக்கி வந்து பூண்டு இருக்கிற தொழிலே சேஃபான தொழில் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு தான். ஏன்னா மற்ற தொழிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பொருள் டேமேஜ் ஆகும், இல்லை பொருள் சேல்ஸ் ஆகாது, இந்த பிரச்சனைலாம் இருக்கும். ஆனால் பூண்டு தொழில் அப்படி கிடையாது. பூண்டு தொழிலில் எந்த ஒரு பொருளும் டேமேஜ் ஆகாது. பூண்டு வந்து காய்ச்சல் பொருளாக எடுத்திங்கன்னா பல ஆறு மாதத்துலேருந்து அஞ்சு ஆறு மாதம் ஏழு மாதம் கூட வச்சுக்கலாம். ஈரமாக இருக்கும்போது அது மாதிரி எடுக்கக்கூடாது. அதே மாதிரி நல்லா ஃபாஸ்ட்டு மூவிங் வந்து பூண்டு. இப்போ மத்திய பிரதேசத்துலேருந்து ஒரு டன் எடுத்துகிட்டு வந்து தமிழ்நாட்டில் நம்ம விற்றோம்னா எவ்வளவு லாபம் கிடைக்குன்றதை அக்யூரேட்டாக சொல்கிறேன். நீங்கள் ஹோல்சேல் பண்ணால் எவ்வளோ கிடைக்கும், ரீட்டைல் பண்ணுறா எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லிட்டு இது நல்லா கவனமாக கேட்டுக்குங்க. இங்கே லோக்கலில் சரக்கு வாங்குறவங்களும் ஓரளவுக்கு கேட்டுக்குங்க, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்யூச்சரில். நம்ம வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு டன் எடுக்கிறோன்னு வச்சுங்க மத்திய பிரதேசத்தில். நாங்கள் ரீசெண்டாக எடுத்து இது சொல்கிறேன். அங்கே மண்டி கமிஷன் எல்லாம் சேர்ந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா ஆகிடும் ஒரு ஒரு டன்னுக்கு. அங்கேருந்து தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு அஞ்சாயிரரூவா அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா அது ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி வாங்குவாங்க. அங்கேருந்து நம்ம மண்டிக்கு வர்றதுக்கு ஏறக்குறைய ஒரு நாலாயிரத்துலேருந்து அஞ்சாயிரரூவா ஆகிடும். எல்லாம் சேர்ந்து பத்தாயிரரூவா வச்சுங்க. மத்திய பிரதேசத்துலேயே ஒரு லட்சத்தி இருபதாயிரம், இங்கே ஒரு பத்தாயிரம், ஒரு லட்சத்தி முப்பதாயிரம். இந்த ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சரக்கை வந்து நம்மளே விற்றோம்னா எவ்வளோ கிடைக்கும், ரீட்டைல் விற்றா எவ்வளோ கிடைக்கும், அதே மாதிரி அங்கே ஷார்ட் அடிக்கும்போது என்னென்ன குவாலிட்டி வரும் அப்படின்றத சொல்கிறேன். இந்த ஒரு டன்னு வந்து நம்ம மிஷினில் கொடுத்து ஷார்ட் அடிக்கும்போது எழுநூற்றி அறுபது கிலோ வந்து ஃபோர் ஏ வரும். அதே மாதிரி நூற்றி இருபது கிலோ வந்து ட்ரிபிள் ஏ வரும். நல்ல சரக்காக எந்த எடுத்தோம்னா டபுள் ஏ சிங்கிள் ஏலாம் வராது. கோலி வந்து ஒரு நாற்பது கிலோ வரும், உதிரி வந்து எண்பது கிலோ வரும். இப்போது இந்த எழுநூற்றி அறுபது கிலோ ஃபோர் ஏ விற்றிங்கன்னா எவ்வளோ கிடைக்குன்னா, ஃபோர் ஏவை நீங்கள் இரநூறுவான்னு சொல்லிட்டு விற்கிறேன்னு வச்சுங்க ரீட்டெயிலில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிடைக்கும். நூற்றி இருபது கிலோ ட்ரிபிள் ஏ விற்றிங்கன்னா ஒரு நூற்றறுபது ரூபான்னு விற்கிறீங்கன்னு வச்சுங்க, பத்தொம்பதாயிரத்தி இரநூறுவா கிடைக்கும். கோலி உதிரி நாற்பது கிலோ ஒரு எண்பது கிலோ, மொத்தம் நூற்றி இருபது கிலோ. இதை ஒரு அறுபது ரூபான்னு சொல்லிட்டு ஆவரேஜ் போட்டுக்கலாம், ஏழாயிரத்தி இரநூறுவா கிடைக்கும். நீங்கள் வந்து ரீட்டைல் வந்து இந்த ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூவா சரக்கு விற்றீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி நானூறுரூவா கிடைக்கும். அதையே நீங்கள் ஹோல்சேல் பண்ணிங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூவா சரக்கை பதினஞ்சு ரூபான்னு விற்கிறீங்கன்னு வச்சுங்க, ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரரூவா கிடைக்கும். ஸோ உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் அதை பாஞ்சு ரூபா கிடைக்கும் கிலோவுக்கு ஹோல்சேல் பண்ணால். ரீட்டைல் பண்ணால் நாற்பதுலேருந்து ஐம்பது ரூபா கிடைக்கும். நீங்கள் வந்து டேரெக்டாக போயிட்டு எடுத்துகிட்டு வந்து இதை விற்றீங்கன்னா தான் இந்த ரேட் கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் லோக்கலில் தான் வாங்குறீங்கன்னா ரீட்டைல் விற்றிங்கன்னா ஒரு இருபது ரூபா கிடைக்கும், ஹோல்சேல் பண்ணால் ஒரு அஞ்சு ரூபா கிடைக்கும், அவ்வளோதான். நீங்கள் டேரெக்டாக போனால் மட்டும்தான் இந்த காஸ்ட்டு கிடைக்கும். இல்லை நீங்கள் லோக்கல்லே வாங்குறீங்கன்னா இதோட கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து எங்கே போய் எடுக்கிறீன்ற அதை பொறுத்து தான் வந்து எவ்வளோ லாபம் கிடைக்குன்றது.
அதே மாதிரி ஹோல்சேல் பண்ணுறவங்க வந்து ரீட்டைல் பண்ணுறது கஷ்டம். ஆனால் ஹோல்சேல் செட்டப்பும் ரீட்டைல் செட்டப்பும் நீங்கள் கண் கண்டி நல்லா பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்படி சொல்கிறது, நீங்களே ஒரு பொருளை விற்கவும் பண்ணலாம். அதே மாதிரி கொஞ்சம் ஸ்டாக் வச்சும் பண்ணலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் சரக்கை விற்க முடியும். நல்ல லாபமும் உங்களுக்கே கிடைக்கும். ஸோ நல்லா ஃபாலோ பண்ணிங்க. எந்த தொழிலை விட பூண்டு தொழில் வந்து ரொம்ப ரிஸ்க் இல்லாத தொழில். நன்றி, வணக்கம்.